வணக்கம் தமிழ் சொந்தங்களே, எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நல்லா இருக்கவே முடியாது. ஆட்சி திராவிடர்கள் ஆட்சி, இலங்கையிலே சிங்களர்கள் ஆட்சி, தமிழகத்தில் திராவிடர்கள் ஆட்சி. அன்பு சொந்தங்களே, நாம் இன்னைக்கு பார்க்க போகிற டாபிக் நம்ம விஜய் ஆண்டனி விஜயா? இல்லை இல்லை, தளபதி விஜயா? இல்லை இல்லை. இந்த விஜய் வந்து போன வருஷம் கட்சி ஆரம்பித்தார். இந்த வருஷம் வந்து ரெண்டு மாநாடு போட்டார். அடுத்த வருஷம் இருபத்தாறில் சிஎம் ஆகலான்னு பார்க்குறாரு. மக்களே, இது மாதிரி மூட நம்பிக்கை ஆட்களை நீங்கள் வாக்களிக்காதீர்கள். எப்படி சொல்கிறேன்னா, ஒரு பத்து வருஷனாலும் மக்களுக்காக நின்று காலத்தில் வேலை பார்க்குறாரா இல்லை ஏதோ ஒரு ஆதாயத்துக்கு வந்தாரா அப்படின்னு நாம் தெரிஞ்சுக்கலாம். இவங்களுக்கு ஓட்டு போடாமல் இருந்தோன்னா பத்து வருஷம் நீ இருக்கட்டும், களத்தில் களத்தில் இருந்து மக்களுக்கு என்ன என்ன வேலை செய்கிறாருன்னு பார்ப்போம். அதுக்கப்புறம் நாம் விஜயை வாக்களிப்போம். இது என்னுடைய கருத்து. ஏன்னா வரான் புற்றி சிலை போல தமிழகத்திலே அரசியல் செய்கிறேன் அரசியல் செய்கிறேன்னு வரான், ஒன்றும் புரோஜனம் இல்லை மக்களுக்கு. கடைசியிலே திராவிடர்கிட்ட போய் அரை சீட்டு ஒரு சீட்டு துண்டு சீட்டுக்கு கமல் வந்தார். உங்களுக்கு தெரியுமில்ல எவ்வளோ டைலாக் பேசினார், திராவிடர்களை ஒழிக்க வேண்டும் அப்படி இப்படின்னாரு. கடைசியில் எம்பி சீட்டுக்கு போய் அரை சீட்டு ஒரு சீட்டு துண்டு சீட்டுக்கு போய் அடிமையிட்டார். தோல் திருமாவளும் அதே மாதிரி தான் பயங்கரமாக தமிழை காப்பாற்றணும் தமிழ்நாட்டை காப்பாற்றணும்னு மொத மொத கட்சி ஆரம்பிக்கும் போது பேசினாரு. கடைசியில் ஏரா எக்கர்ரா எக்கர்ரா பார்த்தாரு, நானும் நூறா அப்படின்னு சொல்லிட்டு போய் ஜாயின் பண்ணிட்டார் திராவிடர்கிட்ட அடிமையா. அதே மாதிரி வேல்முருகன் அவரும் பாவம் ஒரு சீட்டு அரை சீட்டுக்கு போய். ராமதாஸ் ஐயா அவர் என்ன பாவம் இதில் போ பிஜேபியில் போடுவார், இல்லைன்னா திராவிடர்கிட்ட கூட்டணி வைப்பார். இதே மாதிரி நிறைய கட்சிகள் இருக்கு அன்பு த சொந்தங்களே தமிழகத்திலே. இவங்கெல்லாம் அரசியல் பண்றாங்க அவங்கவுங்க இனத்தை வச்சுக்கிட்டு அவங்கவுங்க சமூகத்தை வச்சுக்கிட்டு. ஆனால் பேச முடியாது. தமிழகத்திலே மக்களுக்கு நடக்கிற அநீதிகளை தட்டி கேட்க முடியாது. ஏன்னா மேல் இடத்துல திராவிடக்கிட்டையும் ஆரியங்கிட்டையும் பெட்டி வாங்கிக்கிறாங்க. அதனால பேச முடியாது, பேச முடியாது, கேட்க முடியாது. நாம் இவங்க கேட்கவே முடியாது, பேசவே முடியாது. இதுதான் உண்மை. தமிழனுடைய அனைத்தும் உரிமைகளும் பற்றி இவர்கள் பேச முடியாது. இதுதான் உண்மை. அது மட்டும் இல்லாம விஜய் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல அரசியலுக்கு முதலமைச்சர் சீட்டில் உட்காருவா அப்படின்னா பார்த்தா உறுதியாக வரவே மாட்டார், உட்காரவே மாட்டார். விஜய் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் ஜெயிக்க முடியாது. எழுதி வச்சுக்கோங்க, என்னுடைய channel Rubstar news channel எழுதி வச்சுக்கோங்க, வெற்றி அடையவே முடியாது. நிறைய ப்ராப்ளம் இருக்குது. மக்களோட மக்களுக்காக போய் வேலை செய்யல அவர். அவர் மக்களுக்கு ஒரு பிரச்சனைனா அவர் வீட்டுக்கே மக்களுக்கு அழைச்சிட்டு அங்கே நலத்திட்டம் கொடுக்கறது. இதுக்கு முன்னாடி இரு இரநூறு கோடி நூறு கோடின்னு திரைப்படத்தில் சம்பளம் வாங்கும்போது ஏன் அப்போது மக்களுக்கு உதவலான்னு ஒரு தோணலை, இப்போ மட்டும் தோணுது அப்படின்னா இப்போவும் அவருக்கு தோணலை. அவர் அரசியல் வந்ததே ரெட் மூவிஸ் அப்படின்னு நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க, தயாநிதி மாறன். அவங்க வந்து விஜய் படத்தை விஜய் படம் எடுத்தாவே அவங்க விஜய் படத்தை வந்து ஓட விட மாட்டேங்கிறாங்க. இவரும் வந்து அவர் படத்தை கொடுக்க மாட்டார். அந்த பாலிடிக்ஸில் அப்போதான் அரசியலுக்கு வந்தார். அரசியலுக்கு வந்து உறுதியாக நாம் வந்து ஏதோ ஒரு படம் எடுத்து நல்லா நீட்டாக நம்ம படம் எடுத்து நாம் விடுவோம் அப்படின்னு அரசு அதுக்கோசரம் தான் இவர் முக்கால்வாசி அரசியலுக்கு வந்தது, வேறு எதுக்காக வரல. ஒரு கஞ்ச எப்படின்னா வடிகட்ட கஞ்சன் கேள்விப்பட்டிருக்கீங்களா, அவர் தான் இவர் விஜய். ஒரு ரூபா செலவு பண்ண மாட்டார். இன்ன வரைக்கும் மாவட்ட செயலாளர்கள் தான் அதெல்லாம் செலவு பண்ணிட்டு இருக்காங்க. அவருக்கு ஒன்றும் லாஸ் ஒன்றும் கிடையாது. இந்த கட்சியை ஆரம்பித்து லாஸ் ஒன்றும் கிடையாது. லாஸ் வந்து மாவட்ட செயலாளர்களுக்கு இந்த விஜயை நம்பி தளபதி தளபதி அப்படின்னு சொல்லிட்டு நம்பி போகிறாங்களே குஞ்சிகளுக்கு, அவங்களுக்கு தான் லாஸு. ஆனால் விஜய்க்கு ஒன்றும் லாஸு கிடையாது. அதனால் ஷீ தமிழர்கள் வந்து நீங்கள் கேரளாவில் எடுத்துக்கோங்க, பக்கத்துலேயே நடிகர்கள் நடந்து போவாங்க, யார் எடுத்து கண்டுக்க மாட்டாங்க, என்னும் கண்டுக்க மாட்டாங்க. ஆனால் இங்கே பக்கத்துலேயே நடிகர் நடந்து போனால் தளபதி தளபதி உயிர் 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 அப்படின்னு பண்ணுறானுங்க. அதனால தான் இன்னைக்கு கேரளா இந்தியாவில் நம்பர் ஒன் ஸ்டேட்டாக இருக்குது. இங்கே சினிமா மோகமும் மது மோகமும் அதிகம் இளைஞர்களுக்கு. அதனால தான் நம்ம நாடு பாழா போயிடுச்சு. கண்ட கண்டவன்லாம் எவ எவனோ தெரியாதவன்லாம் இங்கே வந்து தமிழர் நிலத்திலே ஆட்சி செய்கிறேன் ஆட்சி செய்கிறேன்னு துடிக்கிறானுங்க. நான் ஒன்றா தமிழன் வந்து தமிழ்நாட்டை ஆள வேண்டும், அப்பொழுதுதான் நம்ம இனம் நம்ம இன மக்களுக்கு சரியாக பாதையில் வச்சிருக்கணும்னு சொல்லிட்டு அவ அந்த தமிழனுக்கும் ஒரு பயம் இருக்கும். ஆனால் வேறு வேறு கிரா வேறு மாநிலத்துக்காரங்க வந்து இங்கே ஆட்சி செஞ்சுட்டு போனால் அவங்களுக்கு ஒன்றுமே பயம் இருக்காது. ஆ எப்படியோ போயிட்டு போகுது, நிலம் வளம் எல்லாமே களவு போகுது, பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லை, படித்த இளைஞர்கள் வேலை வாய்ப்பு இல்லை. உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன், ஒரு காவல் நிலையத்தில் போனால் பொதுமக்களுக்கு இப்போ ஒரு பாதுகாப்பு இல்லை, இந்த மாதிரி நிறையா இருக்குது. அதனால் நாம் வந்து மாற்று அரசியலை தேட வேண்டும். தமிழ் தேசியம் யார் பேசுகிறாருன்னு பார்த்து சிந்திச்சு நாம் செயல்பட்டு வாக்களிக்க வேண்டும். இதுதான் என்னுடைய கருத்து. நம்ம வருங்கால தலைமுறைகளுடையக்காக அரசியல் செய்யும் தலைவர் யார் அப்படின்னு தமிழ் தேசிய பற்றி, மொழி பற்றி, மக்களை பற்றி, இனத்தை பற்றி, பெண்களை பற்றி, இயற்கை வளத்தை பற்றி பாதுகாப்பாக பேசக்கூடிய தலைவரை நாம் தேர்ந்தெடுக்க வேண்டும் என்று இந்த உரையை முடிக்கிறேன்.